எனது ஆத்மாத்மான அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எனது அன்பான வணக்கம். ஆக்ராவில் காலை இறங்கி ராமர் மந்திர் வந்து சேர்ந்தோம். ராமரை தரிசனம் செய்தோம். அடுத்து சிவன், துர்க்கை ஆனவர்களையும் கண்டு ரசித்து எதிரில் உள்ள அக்பர் கோட்டையை பார்த்து ரசித்தோம். அதை தங்கள் பார்வைக்கும் சமர்ப்பிக்கிறேன், கண்டு ரசியுங்கள். என்னுடன் பயணித்தவர்களையும் அங்கு அமர்ந்து உள்ளார்கள், அவர்களையும் காணலாம். அழகான அக்பர் கோட்டையின் தோற்றத்தை காணுங்கள். எழில்மிகு தோற்றத்தை.